கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால இந்த புதிய நாளிலும் ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தையின் மூலமாய் உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஏசாயா இருபத்தி ஆறு மூன்று, உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதுடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீராக. Isaiah twenty six verse three, You will keep him in perfect peace whose mind is stayed on you because he trusts in you. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தேவனையும் அவருடைய வார்த்தையின் மேல் நீங்களும் நானும் உறுதியாய் இருக்கின்ற போது கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் அவர் தெய்வீக சமாதானத்தினால, பூரண சமாதானத்தினால உங்களையும் என்னையும் அவர் நிரப்புவார். உலகம் கொடுக்கிற பிரகாரமான சமாதானம் அல்ல, என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று சொன்ன தெய்வம் இந்த நாளில அவருடைய வார்த்தையின் மேல் நாம் உறுதியாக இருக்கின்ற போது கர்த்தர் நிச்சயமாய் இவ்விதமான சமாதானத்தினாலே நம்மை அவர் நிரப்புவார். வேதத்திலே ரூத்து என்ற ஒரு சகோதரியை நாம் குறித்து வாசிக்கிறோம். ரூத்து நகோமியை விட்டு விலகாமல் நகோமியை உறுதியாய் பற்றி கொண்டார். நீங்களும் நானும் இயேசு கிறிஸ்துவை உறுதியாய் பற்றி கொள்வோம். ரூத்தை போல நாம் நகோமியை விடாமல் பின்தொடர்கின்ற போது இயேசு கிறிஸ்து ரூத்திற்கு எவ்விதமான ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கையை வைத்தாரோ அவ்விதமாகவே நம்முடைய வாழ்க்கையிலும் அவர் நிச்சயமாய் செய்வார். ரூத்து, நான் உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து என்னோடு பேச வேண்டாம். நீர் போகும் இடத்திற்கு நானும் வருவேன், நீர் தங்கும் இடத்துல நானும் தங்குவேன். உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன் என்று அவள் சொன்னாள். ஆமேன். மரணமே அல்லாமல் வேறொன்றாலும் உம்மை விட்டு என்னை பிரித்தால் கர்த்தர் அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் எனக்கு செய்ய கடவர் என்றான். எனக்கு அன்பான தேவஜனமே, இந்த நாளில நாம் ஒரு முடிவெடுப்போம். சூழ்நிலைகள் மாறினாலும் எல்லா நேரத்திலும் உம்மேல் நாங்கள் உறுதியாயிருப்போம், உம்முடைய வார்த்தையின் மேல் நம்பிக்கையா இருப்போம் என்று கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று வேதம் சொல்கிறது. வேத வார்த்தையை நம்பி உறுதியாய் பற்றிக் கொள்கின்ற போது கர்த்தர் நமக்காக நியமித்திருக்கிற காரியத்தை அவர் நிச்சயமாய் செய்வார். ஆமேன். வேதத்துல நாம் வாசிக்கிறோம், நம்பிக்கையிலே சந்தோஷமாய் இருங்கள், உபத்திரவத்தில் பொறுமையாய் இருங்கள், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள் என்று. இந்த நாளிலே இருதயத்தில் ஒரு முடிவெடுப்போம். நாம் எல்லா சூழ்நிலையிலும் ஜெபத்திலும் விசுவாசத்திலும் நம்பிக்கையிலும் உத்தமத்திலும் உறுதியாய் இருக்கின்ற போது கர்த்தர் நிச்சயமாய் நமக்கு அவர் அற்புதத்தை செய்வார். நாம் ஆரம்பத்தில் கொண்ட நம்பிக்கையை முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமாகில் கிறிஸ்துவினிடத்தில் பங்குள்ளவர்களாய் இருப்போம் என்று வேதம் சொல்கிறது. நம்புவோம், விசுவாசிப்போம், அற்புதத்தை பெற்றுக்கொள்வோம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. உம்முடைய வார்த்தையின் மேல் உறுதியாய் நம்பிக்கையாய் இருக்கிற ஒவ்வொருவரையும் நீர் பூரண சமாதானத்துடன் காத்து கொண்டதற்காக உமக்கு நன்றி. ஆசீர்வதியும் வழிநடத்தியருளும். மீட்பர் இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.